காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி. எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகம்தான், தந்தது எல்லாம் இந்த தங்க மனம்தான். எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகம்தான், தந்தது எல்லாம் இந்த தங்க மனம்தான். எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி. பொட்டு வச்ச தங்க குடம் இந்த பள்ளிக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேரு சொல்லும் பட்டி தொட்டி. நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டி. வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். பொட்டு வச்ச தங்க குடம் இந்த பள்ளிக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
Happy birthday sir.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்படியே நில்லுங்க.
இப்ப நில்லுங்க எல்லாரும்.
Thank you.
Evening வந்து கலர்ஃபுல்லாவே மறைக்காதீங்க, முடிய போகுது.
அப்புறம் வேற யாருன்னா போடுங்க. எப்பவும் தான்.
நாங்க பேப்பர்ல கொடுக்கலன்னு ஒரு போட்டோ எடுத்தோம், நீ இல்லையா அதுல?
சதீஷ் ஈவினிங் வந்துருங்க.
எங்க பாக்குறீங்க?
சார் இப்படி ஒருத்தர் வந்து நான் வந்துடுவார். அவர் திருப்பி வந்துடுவார். ஈவினிங் வந்து 6:30 மணிக்கு.
சந்தோஷம். இல்லப்பா, எங்க இருக்கிறேன்?
விரித்தாய் சிறகை அருகில் நீ வருவாயா? உனக்காக திறந்தேன் மனதின் கதவை. Butterfly, butterfly.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலகிற்கெல்லாம் முதலானவர் ஆதிபகவனாகிய கடவுள். அதுபோல் நமது பள்ளிக்கு முதன்மையான தாளாளர் ஐயா அவர்களுக்கு ஆசிரியர்களின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday, sir.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.